அவரை தேடும்படி கண்டடையத்தக்க சமயத்திலே தேவன் எப்போ என் எல்லைக்குள் வருவாரோ அப்ப நான் ஜெபிப்பேன்னு அவர் பிரசனத்தை உணர்ந்து பிரசனத்தை காத்து கொள்ளுகிறவர்கள் தான் இந்த பரிசுத்தவான்களாய் காணப்பட்டாங்க. அப்போ பாருங்க, இந்த யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாய் போகப்பட்டார். ஆனா நான் பார்த்து வியந்த தேவனுடைய செயல் என்னவென்றால், அவங்க அப்பா கூட இருக்கும்போது கூட, அந்த சொப்பனத்துக்கு கொல்லும் போது கூட, அவங்க அப்பா கண்கள்ல கூட ஒரு தயவு வரல. அவங்களுடைய வளர்ப்பு தாய் கிட்ட இருந்து ஒரு தயவு வரல. அவங்க சகோதரர்கள் கிட்ட இருந்து ஒரு தயவு வரல. யாக்கோபினுடைய மறுமனையாட்டினுடைய பிள்ளைங்க என்ன தீங்கு செய்யறாங்க அப்படின்னு அவங்க அப்பா பார்க்கும்படி ஒரு அவளை அப்படியே ஒரு ஸ்பையா வச்சிருந்தார் யோசேப்ப. அவனுங்க கண்கள்லையும் ஒரு தயவு யோசேப்புக்கு மேல வரல. ஆனா இந்த எகிப்துக்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்டார் பாருங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சுதுங்க அவர் தனிமை உண்மைதான், அவர் அனாதையை போல நின்றது உண்மைதான், அவருடைய வாழ்க்கையில நம்பிக்கையற்ற நிலையில் இருந்தது உண்மைதான். ஆனா நான் சொல்றேன், இவங்க எல்லாரும் வெளியே போகும்போது ஒருத்தர் ஆட்டோமேட்டிக்கா